ஆளுநர் ஆர் என் ரவி திமிருடன் பேசுவதால் அவரது திமிரை அடக்க வேண்டும் என கூறியுள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின், தமிழ்நாட்டு மாணவர்கள் ஆங்கிலம் படிப்பதால் ஆளுநருக்கு ஏன் வயிறு எரிகிறது எனவும், தமிழ் மொழிப்பற்று குறித்து ஆளுநர் தங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் எனவும் கடிந்துரைத்துள்ளார்.
தீவிரவாத தாக்குதல்ல மக்கள் பலியாகிறதை தடுக்க முடியாத பாஜக ஆட்சியை புகழ்ந்து பேசியிருக்கக்கூடிய ஆளுநர் அவர்கள் அமைதி பூங்காவாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டை தீவிரவாத மாநிலம் திமிரெடுத்து பேசியிருக்கிறார். அவரை திமிர அடக்கணும். நம்ம அவர் வகிக்கிற அரசியல் சாசன பொறுப்புக்கு துளியும் பொருத்தமற்ற தகுதியற்ற தரக்குறைவான பேச்சு இது. எங்க பசங்க உலக வாய்ப்புகளுக்காக ஆங்கிலம் படிக்கிறாங்க. அதுல உங்களுக்கு என்ன பிரச்சனை? உங்களுக்கு எங்க எரியுது? இன்னும் டபுள் மடங்கு ஆர்வமா நாங்க ஆங்கிலம் படிக்க தயாரா இருக்கோம். இந்தியா முழுக்க இந்தி பேசாத மாநில மொழிகள் இன்னைக்கு உயிர் கூட இருக்காங்கன்னா அதுக்கு காரணமே தமிழ்நாடு உயிரை கொடுத்து மொழி போர்ல ஈடுபட்டதுதான். தமிழ் மொழி பற்று பத்தி தமிழ்நாட்டுக்கு நீங்க வகுப்பெடுக்க வேண்டாம். அந்த பாடத்துல பிஹெச்டி வாங்கினவங்க நாங்க. ஆனா ஒண்ணு, ஆளுநர் ரவி அவர்களை நீங்க இப்படித்தான் தொடர்ந்து பேசணும். உங்களுடைய தமிழ் வெறுப்பை தொடர்ந்து வெளிப்படுத்தணும். நீங்க பேச பேசத்தான் எங்களுடைய வேலையும் ஈஸியாகும்.